இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்மில் பலர் பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். பணம்தான் அனைத்தையும் கொண்டு வரும், பணம்தான் உலக உலகத்தில் உள்ள வெற்றிகளை நாம் தேடுவதற்கு உதவி புரியும், பணம்தான் சொகுசாக வாழ்வதற்கு உதவி புரியும், பணம்தான் நாம் எதிர்பார்க்கும் சுகங்களை நமக்கு கொடுக்கும் என்பது போன்ற பல நிலைகள் வாழும் மனிதர்கள் இருக்கின்றார்கள். அதே நேரத்திலே கடவுளோடு இணைவதுதான் வாழ்க்கை. இந்த உலகம், உலகத்தில் உள்ள இன்பங்கள் நிரந்தர இன்பம் அல்ல, அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மட்டுமே நம்மோடு இருக்கும் என்று கடவுளை சார்ந்திருக்கின்ற மனிதர்களும் இருக்கின்றார்கள். ஆகவே தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார், நீ பணத்திற்கும் கடவுளுக்கும் ஒரே நேரத்தில் பணிவிடை செய்ய முடியாது. செய்யக்கூடாது என்று சொல்லவில்லை, செய்ய முடியாது என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் ஏதாவது ஒன்றை நோக்கி தான் நாம் பயணிக்க முடியும். பணத்தை நோக்கி என்றால் பணத்தை நோக்கி, கடவுளை நோக்கி என்றால் கடவுளை நோக்கி. இங்கு வித்தியாசம் என்ன? பணத்தை நோக்கி செல்லுகின்ற பாதையில் நாம் பாதுகாப்பை எதிர்பார்க்கிறோம். பாதுகாப்பு என்று சொல்லுகின்ற பொழுது இந்த பணம் என்னை பாதுகாக்கும் என்ற ஒரு ஒரு நிலைப்பாடு தான். ஆனால் பணம் இருக்கிற நபர்களும் பணம் இல்லாதவர்களும் மருத்துவமனையிலே மரித்து தான் போகிறார்கள். பணம் அதிகம் இருக்கும் மனிதர்களும் பணம் குறைவாக இருக்கின்ற மனிதர்களும் அன்றாடம் உண்பதற்கு உணவை தான் பயன்படுத்துகின்றார்கள். ஆக பணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தொடக்கமும் முடிவும் ஒரே இடத்தில் முடிந்து விடுகிறது. பணத்தை வைத்து வெற்றியை வாங்கலாம், வெற்றியை குவிக்கலாம் என்று சொல்லுகின்றோம். ஆனால் அப்படி அல்ல. நீங்கள் அந்த நேரத்தில் அவற்றை பெற்றிருக்கலாம், ஆனால் அது நிரந்தரமா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல முடியும். ஆக செல்வத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது அது நம்மை நமக்கு பாதுகாப்பை உணரச் செய்தாலும் அதிகமான செல்வம் நம்மிடம் இருக்கின்ற பொழுது பயத்தையும் சேர்த்து ஏற்படுத்தி விடுகிறது. இன்று உங்களுடைய வீடுகளிலே நகை இருக்கிறது, அல்லது பணம் இருக்கிறது, அல்லது பேங்கில் வந்துட்டு நிறைய பணங்கள் இருக்கிறது, பல சொத்துக்கள் இருக்கின்ற பொழுது அவற்றை வைத்து கொண்டு நிம்மதியாக தூங்குகிறவர்கள் எத்தனை பேர்? யாராவது திருடிவிட்டு போயிடுவாங்களா, கொள்ளையடிச்சிருவாங்களா, அதை பண்ணிடுவாங்களா, இதை பண்ணிடுவாங்களா என்ற எண்ணத்தில் உறங்குகின்ற மனிதர்கள் எத்தனை பேர் இருக்கிறீர்கள்? ஆக பாதுகாப்பு என்று கருதுகிறோம், ஆனால் அந்த பாதுகாப்பிற்கே பயத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நிலையை நாம் பார்க்க முடிகிறது. அதுதான் செல்வத்தினுடைய சூழ்ச்சி. ஒரு கட்டத்திலே அந்த செல்வம் நம்மை அடிமையாக்கிவிடும் என்பதுதான். ஆனால் கடவுள் என்று வருகின்ற பொழுது அங்கே ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? வானத்து பறவைகளை பாருங்கள், அவைகளுக்குரிய உணவை கடவுள் கொடுக்கிறார்.
பூக்கள் நாம் நம்மை அழகுபடுத்துவதை விட பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. ஆக கடவுளுடைய படைப்பிலே அனைத்தும் அழகாகவும் இருக்கிறது. கடவுள் தேவையானவற்றிற்கு தேவையானதை கொடுத்து கொண்டும் இருக்கின்றார். அப்படி என்றால் வாழ்வில் கடவுளை மையப்படுத்த வேண்டும். கடவுளை நம்முடைய வாழ்வின் மையமாக கொண்டிருக்கின்ற பொழுது எனக்கு தேவையானதை அவர் நிறைவாக செய்வார் என்பதுதான். அது என்னுடைய அன்றாட உணவாக இருக்கலாம், என்னோட என்னுடைய தொழிலாக இருக்கலாம், என்னுடைய உயர்வாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். ஏனென்றால் ஒன்றுமில்லாத மனிதர்களை தான் இன்று உலகத்திலே பெருமை மிக்க மனிதர்களாக உயர்த்தி நிறுத்தி இருக்கிறார். சீடர்களாக இருக்கலாம், இயேசு மரியாவாக இருக்கலாம். அன்னை மரியாள் சாதாரண பெண்மணி இன்று உலக மக்களின் தாயாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். பேதுரு ஒரு மீன் பிடிக்கின்ற ஒரு சாதாரண நபர், உலக திருச்சபையின் முதல் திருத்தந்தை என்று சொல்லலாம். இவ்வாறாக இறைவனோடு இணைந்து பயணிப்பவர்கள் இறைவனால் உயர்த்தப்படுகின்றார்கள். அதனால் தான் அன்னை மரியாள் சொல்கின்றார், தாழ்நிலையிலிருந்து என்னை உயர்த்தினார். ஆக இந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்கின்ற பொழுது நமக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுதான். செல்வம் நம்மோடு நமக்கு தேவை, ஆனால் அது நம்மை ஆட்சி செய்ய நாம் அனுமதிக்கக்கூடாது. கடவுள் நமக்கு எப்போதும் தேவை. ஏனென்றால் அவரோடு இருக்கின்ற பொழுது நமக்கு தேவையான பாதுகாப்பு நமக்கு கிடைக்கிறது, நமக்குரிய அன்பு நமக்கு கிடைக்கிறது, நமக்கு தேவையான மன்னிப்பு கிடைக்கிறது, நமக்கு தேவையான ஆறுதல் கிடைக்கிறது, நமக்கு தேவையான அரவணைப்பு கிடைக்கிறது. பலர் சொல்லலாம், நான் கோயிலுக்கு போய் ஜெபிச்சேன், ஆனால் நான் எதுவும் உணரலை. நம்பிக்கை இல்லை என்றால் உங்களால் எதுவும் உணர முடியாது. கடவுளை உங்களில் உணர வேண்டும் என்றால் நீங்கள் முதலில் நம்ப வேண்டும். நம்பவில்லை என்றால் எப்படி கடவுளை உணர முடியும்? நான் போனால் அந்த மாதிரி ஒரு உணர்வு எனக்கு வந்துடும்னு சொல்ல முடியுமா? ஒன்றை இப்போ எடுத்துக்காட்டிற்கு ஒரு தோட்டத்து மலர் தோட்டத்துக்கு போகிறீங்க. உங்களுக்கு அந்த மலர் தோட்ட தோட்டத்தில் இருக்கின்ற மலர்கள் உங்களை ஆச்சரியப்படுத்த வேண்டும் என்றால் உங்களுக்கு மலர் மீது காதல் இருக்க வேண்டும், மலர் மலர்கள் மீது ரசனை இருக்க வேண்டும். அந்த மலர்களை நீங்கள் பார்த்து பூரிப்படைவதற்கு உங்களுக்குள் ஏதாவது உங்களை தூண்டிவிட வேண்டும். அதுபோன்றுதான் விசுவாசம் இருந்தால் கடவுளிடம் செல்லுகின்ற பொழுது அதற்குரியது நடக்கும். விசுவாசம் இல்லை என்றால் நாம் கடவுளிடத்தில் ஆலயத்தில் சென்றாலும் நமக்கு எந்த மாற்றமும் எந்த உணர்வும் நமக்கு தென்படாது. காரணம், நான் உணர்ந்து கொள்ளும் நிலையில் இல்லை. சிந்திப்போம். இறைவன் கரத்தில் ஒப்புக் கொடுத்து நம்முடைய வாழ்வின் பாதையை இறைவன் பாதையை இறைவனுடைய பாதச்சுவடுகளை பின்பற்றுகின்ற பாதைகளாக மாற்றுவோம். இறைவன் நம் ஒவ்வொரு நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.